வணக்கம். jyothidam உலகம் தோன்றிய முதலே தோன்றியதாகும். ஜோதிட இயல் கடவுளாலேயே எடுத்துரைக்கப்பட்டது என்று கார்க முனிவர் கூறியிருக்கிறார். அதை முதலில் தான் கற்றுக்கொண்டு அதன் பிறகு மற்றவர்களுக்கும் உபதேசித்ததாக அவர் கூறுகிறார். மேலை நாடுகளில் கிபி மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்போதில் சேத் என்பவர்தான் முதல் ஜோதிடர் என்ற நம்பிக்கை இருக்கிறது. Ptolemy, Galileo, Newton, Pythagoras, Kepler இவர்கள் எல்லாமே வானசாஸ்திரத்தில் வல்லுநர்கள். Alan Leo, Sebarius, doctor Llewellyn, Haydn George, Newton இவர்கள் ஜோதிடத்தில் வல்லுநர்கள். நம் நாட்டில் பராசரர், பாஸ்கராச்சாரியார், வராகமிகிரர், ஏன் அந்த காலத்தில் இருக்கிற எல்லா படைப்பாளிகளுக்குமே Josiyam மிக நன்றாக தெரியும். jyothidam என்பது ஜோதி என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. ஜோதி என்றால் ஒளி என்ற அர்த்தம். நம் இருண்ட வாழ்க்கை வாழ்க்கையில் ஒளிகாட்டும் வழியாக இந்த ஜோதி இருக்கிறது. அதனால்தான் இதை jyothidam என்று கூறுகிறார்கள். இந்த ஜோதிடத்தில் முக்கியமாக இருப்பது விதி, மதி, கதி என்ற மூன்று அம்சங்கள். இதுதான் பிரதானமாக இருக்குது. இந்த விதிங்கிறது என்னென்னா நமக்கு என்ன விதிக்கப்பட்டது என்பதை காட்டுறது. மதி என்பது விதிக்கப்பட்டதை நமக்கு சாதகமாக மாற்றி அமைப்பது. கதின்னு சொன்னால் மாற்றி அமைக்கப்பட்ட பலனை நமக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்வது. ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் Josiyam. இதையே இப்போது நம்ம ஜாதகத்தில் என்ன சொல்கிறோம், ஹாரஸ்கோப்ன்றோம், ஜாதகம்ன்றோம். ஜாதகன்றது நம்ம வாழ்க்கையில் நமக்கு சாதகமாக என்ன இருக்குன்னு பார்க்குறோம். இல்லைன்னா அதை நமக்கு எப்படி சாதகமாக்கிக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஹாரோஸ்கோப்னு இருக்கும். ஹாரோஸ்கோப் அது எப்படி வந்ததுன்னா, ஹோரா, ஹோரான்னா வானவெளியில் இருக்கிற கிரகங்கள், ஹோரா ஸ்கோப், இந்த கிரகங்களால் நமக்கு வாழ்க்கையில் என்ன ஸ்கோப் இருக்குது, என்ன வழி இருக்குது, இதுலேருந்து தப்பிச்சுக்க நம்ம நல்லபடியாக வாழ என்ன வழி இருக்குது, இதை காட்டுறது தான் ஹாரோஸ்கோப். அதனால் பேரே அப்படி தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தை நம்ம நம்புறதுக்கு உண்டான நம்பிக்கைகள். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஜோசியத்தை நம்ப ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் சில சமயத்தில் சில ஜோசியர் சொல்கிறது பலிக்கலையே, அது ஏன்? நான் அடுத்த எபிசோடில் சொல்கிறேன்.